அஸ்ஸலாமு அலைக்கும். ட்ரம்பின் வரி விதிப்பால் எந்தெந்த பொருட்களின் விலை அதிகரிக்கும்? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கையால் சில பொருட்களின் விலை கடுமையாக அதிகரிக்கும் என்று தெரிய வந்திருக்கிறது. இது மக்களிடையே கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும், இதனால் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் கார்கள், காஃபி, சாக்லேட் மற்றும் பிற பொருள்கள் உள்பட பல பொருள்களின் விலைகள் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய பொருள்கள் மீது கடும் வரி விதித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிரடி நடவடிக்கையை எடுத்துள்ளார். அமெரிக்கா பொருள்கள் மீது அதிக வரி விதிக்கும் இந்தியா, சீனா போன்ற நாடுகளின் பொருள்களுக்கு அமெரிக்காவும் பரஸ்பரம் அதே அளவு வரி விதிக்கும் என்றும், வரும் ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் இந்த பரஸ்பர வரி விதிப்பு நடைமுறைக்கு வரும் என்றும் அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அமெரிக்காவின் பரஸ்பர வரி விதிப்புகளை அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்று அறிவித்தார். அதன்படி இந்திய பொருட்களுக்கு இருபத்தி ஆறு சதவிகித வரி விதித்து ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்காவிலிருந்து இறக்குமதியாகும் வேளாண் பொருட்களுக்கு இந்தியாவில் நூறு சதவிகிதம் வரி விதிக்கப்பட்டுள்ளது. அதிபர் ட்ரம்ப் நேற்று ஆற்றிய உரையில் ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் பசிபிக் பகுதிகளில் உள்ள பல நாடுகளில் பத்து பர்சன்ட் அடிப்படை வரி விதிக்கப்படும் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் இந்தியா பொருட்களுக்கு சலுகையுடன் கூடிய வரி விதித்து ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் எந்தெந்த பொருட்களின் விலை அதிகரிக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் காஃபி, கொட்டைகளின் சுமார் எண்பது சதவிகிதம் லத்தீன் அமெரிக்காவிலிருந்து வருகின்றன. மேலும் பிரேசில் முப்பத்தஞ்சு சதவிகிதம் மற்றும் கொலம்பியா இருபத்தி ஏழு சதவிகிதத்தில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நிலவரப்படி வருகின்றன. இதனால் இரு நாடுகளும் பத்து சதவிகிதம் வரி விதிக்கப்பட்டுள்ளன. சாக்லேட் தயாரிக்க பயன்படுத்தப்படும் கோகோ பீன்ஸ் கோட்டி ஐவோயர், ஈக்குவடார் மற்றும் கானாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றன. இவைகளுக்கு முறையே இருபத்தி ஒரு சதவிகிதம் மற்றும் பத்து சதவிகிதம் வரி விதிக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் கோகோ வெண்ணெய் இந்தோனேசியா மற்றும் மலேசியாவிலிருந்து வருவதால் அவற்றுக்கு முறையே முப்பத்தி ரெண்டு சதவிகிதம் மற்றும் இருபத்தி நாலு சதவிகிதம் வரி விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிலிருந்து சீனா காலணிகளில் முப்பத்தி ஏழு பர்சன்ட் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இது மொத்த மதிப்பு ஒம்பது புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் சீனாவுக்கு ஐம்பத்தி நாலு பர்சன்ட் வரி விதிக்கப்படும். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து வரும் ஒயின் வகைகளுக்கு இருபது சதவிகிதம் வரி விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை அமெரிக்காவுக்கு ஆடைகளை ஏற்றுமதி செய்வதில் சீனா மிகப்பெரிய நாடாக இருந்தது. இருப்பினும் வங்கதேசம் முப்பத்தி ஏழு பர்சன்ட், கம்போடியா நாற்பத்தி ஒம்பது பர்சன்ட், இந்தியா இருபத்தி ஆறு பர்சன்ட், இந்தோனேஷியா இருபத்தி ஒம்பது பர்சன்ட் மற்றும் பாகிஸ்தான் ஆகியவையும் அந்த பட்டியலில் இருக்கின்றன. அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்படும் இரண்டாயிரம் டாலர்கள் முதல் ஐயாயிரம் டாலர்கள் வரை செலுத்த வாய்ப்புள்ளது. சில உயர் ரக மாடல்களுக்கு இருபதாயிரம் டாலர்கள் அதிகரிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. Thank you for your listening.